पाले इलाज चालू है, पैसे तरीका का ढोल दे। अल्लाह कहीं तरीका हो? ये दोनों प्रदान जो अल्लाह धारण सह सही अवसर। सही लाभ यानि तंबीर का सामने हमें साथ। अब वो बहने चले

ரொம்ப நன்றி சார் நன்றி நன்றி தேங்க்யூ சார் இப்போ எல்லா படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ் ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி இந்த நடக்கலன் விடுதலை பற்றி நல்லா எப்படினா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு எவ்வளோ கஷ்டப்பட்டு உட்படுறாரு அப்படிங்கறது எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் எவ்வளவு எவ்வளவு டைம் எடுத்தாலும் இது ஒரு ஒரு கற்பனைய உருவாக்குறதுங்கிறது இப்ப நான் ஒரு பாட்டு போடேன்னா அந்த பாட்டு அதுக்கு முன்னாடி அங்க இல்லை இப்ப ஜெர்மனி ஜெரனின்னு ஒரு பாட்டு போடணும்னா அந்த பாட்டு அதுக்கு முன்னாடி அங்க இருக்கிறது அதே போலதான் ஒரு படம் வரேன் சார் உங்களுக்கு கேட்க சார் இன்னும் கேட்க எதுவும் சம்பளம் சார் நீங்க ஆக போகிறோம் இல்லையா

என்னையே வளைக்குது என்னையே வந்து தொலைக்குது கதாநாயகி போட்டிருச்சு பாடுறதுக்கு சஞ்சய் சுப்பிரமணியம் நான் பாட்டு எடுத்துட்டேன் எடுத்துக்கப்புறமா வந்து வெற்றிமா இருக்கும் இல்ல சார் உங்க வாய்ஸ் அப்புறம் அவருக்குன்னு ஒரு பாட்டு மனசுல மனசுல ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லி பட்ட மனசில அம்பேதர மனசில

என்ன பேசுறதுன்னு தெரியல இந்த விடுதலை வந்து உங்களை பதிலே நான் ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கேன் ஏன்னா நான் தான் முதல்ல பார்ப்பேன் எனக்கு அப்புறம் தான் நீங்கள் தான் பார்த்துட்டு நான் தானே முதல் பேசுகிறேன் எனக்கு தானே முதல்ல போட்டு காட்டுறீங்க இப்போ நீங்களே நீங்களே பார்க்கறதுக்காக படம் எடுக்கிறீங்க இல்லை எல்லாரும் பார்க்கறதுக்கு தான் படம் எடுத்துருக்காரு இந்த படத்தை ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துருக்கேன் எல்லாரும் எதிர்பார்க்கறது வந்து ஃபஸ்ட்டு பார்ட்ல நினச்சிக்கிட்டு செகண்ட் பார்ட்ல இப்படி தான் வரோன்னு என்ன எதிர்பார்க்காதீங்க அவர் வேறு ரூட்டில் டிராவல் பண்ணுறாரு அவர் வேறு ரூட்டில் ட்ராவல் பண்ணுறாரு அது நான் வாரம் ஒரு மாதிரி இமேஜின் பண்ணிட்டு நான் என்னென்னமோ சொங்க அவரோட ரொம்ப ஆனால் அதெல்லாம் மீறி வந்து ஒரு நல்ல ஒரு வெற்றிப்படமாக வந்து இதை வந்து ஆக்குவார் ஆக்கணும் இந்த படம் வந்து நல்ல வெற்றி அடையணும் ஏன்னா அவ்வளவு உழைப்பு இருக்கு இவ்வளவு இவ்வளவு பேரும் நல்லா உழைச்சிருக்காங்க ராஜீவ் மேரன் சாரை பார்த்தா அவர் யாருன்னு கேட்டேன் நான் எனக்கு தெரியாது நான் பார்த்தது பார்த்ததில்லை யார் யார் சார் ராஜீவ் மேனன் சார் யாரும் கேமரா பண்ணுவார் அவராக ஆமாம் அவர் தான் என்ன சார் அதே மாதிரி சேட்டன் சேட்டன் இந்த நம்ம அவர் செகண்ட் பார்ட்டில் ஒரு நான் எதை பார்த்து ரொம்ப பாராட்டினோ அதெல்லாம் வெற்றி மேல கட் பண்ணிட்டாரு அவரை கூப்பிட்டு சுடுக வச்சுட்டு அவரை அவங்க ஃபேமிலி எல்லாமே வந்து அவரை ரொம்ப பாராட்டினேன் அவ்வளோ தூரம் ரொம்ப நல்லா நடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி பாராட்டினேன் பாராட்டினா சார் லைஃப்ல இது ரொம்ப பெரிய விஷயம் சார் அப்படின்னாரு ஆனால் அதெல்லாம் நான் வந்து எதிர்பார்த்து பார்த்தா தான் அதெல்லாம் கட் பண்ணிட்டு அவர் வெற்றி மாறாரு ஆனால் அவர் தான் நான் டைரக்டர் அவர் டிசைட் பண்ணுறாரு அவர் அவர் டிசைட் பண்ணுறது தான் நம்ம படமாக பார்க்குறோம் இந்த ஒரு படத்தை உருவாக்குறது ஒரு ரொம்ப கஷ்டமான விஷயம் ஒரு ட்யூனை உருவாக்குறது அதே போல் ட்யூன் வந்து எனக்கு வந்து எப்பொழுதுமே என்ன இருக்குன்னா ஒரு டைரக்டர் ஒரு படம் ஒர்க் பண்ணுறேன்னா மைண்டு உள்ள வந்து ஒரு சுச்சுவேஷன் சொன்னாங்கன்னா உள்ளே வந்து பிளாங்க் ஆகிடும் டென்ட்டி ஆகும் ஒரு கற்பனையே இருக்காது ஆரம்பிச்சாச்சுன்னா அது பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்கும் ஒரு ஒரு டைரக்டர் வந்து ஒரு படம் நான் தெருவில் ஒர்க் பண்ணுறேன் அந்த படத்துக்கு வந்த கதை சொன்ன உடனே இந்த படத்துக்கு சார் நான் ஒரு ஆகாயத்தில் ஒரு புள்ளி வைக்கணும் அப்படின்னா என்னுடைய என்னுடைய எண்ணம் அதாவது இசையில் ஆகாயத்தில் எப்படி புள்ளி வைப்பீங்க அவருடைய இசை வந்து ஆதாயத்தில் புள்ளி வச்ச மாதிரி எழுதணும்னு நினைச்சுக்கிட்டு போறேன் கம்போசிங்கு அவர் சொன்ன அவங்க எல்லாம் பாட்டெல்லாம் எழுதிட்டு வந்துடுறாங்க ஃபுல்லாக கம்ப்ளீட்டா அப்படியே தூக்கி வச்சுட்டு அவங்க போட்டப்பா அவங்க எழுதிட்டு வந்த பா பாட்டெல்லாம் வரிசையாட்டி ஒன்று ஆரம்பித்தேன் அந்த மாதிரி ஒரு படம் பண்ணேன் இது எக்ஸ்பீரியன்ஸ் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்னுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி படம் அமையிறது வேற ஆனால் அவங்களுடைய எதிர்பார்ப்புக்கு நான் கொடுக்குறது வேற எனக்கு அது ஒரு மேலேயே இல்லை இவங்களோட எதிர்பார்ப்புக்கு என்ன ஆகாயத்தில் புள்ளிவை சொன்ன சார் நான் சொல்ல முடியும் ஒற்றி மாறும் அவர் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு அப்படியே பாட்டு அவர் ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணுறாரு ஃபுல்லாக வந்து அந்த வீடு பார்த்துட்டு எங்கேயோ நிரம்பி பாட்டு பார்த்தா இவர் இப்படி புகழப்பட்டு என்ன ரெக்கார்ட் பண்ணிட்டு அந்த புட்டேஜ் எல்லாம்

எல்லாரும் பேசுறதையும் கேட்டேன் அவர் கேட்டார் வச்சு சார் நீங்கள் முதல்ல பேசிட்டு நீங்கள் போயிருக்க அப்படின்னாரு பிள்ளைங்க நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னேன் அதே மாதிரி எல்லாரும் பேசுகிறதையும் கேட்கறதுக்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் இங்க வந்து நம்பி வாழ்க்கை அவரை பற்றி அவர் சொன்னார் சொல்லிட்டு விஜய் ரொம்ப அப்பா கேட்டேன்னு சொல்றேன் நன்றி எல்லோருக்கும்